அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் அவர்களுடைய 72வது பிறந்த நாள். அதை நம்முடைய சேகர் அவர்கள் 73 விழாக்களை நடத்தி நம்முடைய முதலமைச்சர் அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறார். அந்த விழாவில் அவரை வாழ்த்துகிற வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் தரப்பட்டதற்காக மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமை அடைகிறோம். அவருக்கு துணையாக இருக்கிற இந்த பகுதி செயலாளர் MT Nagaraj அவர்களே, கழகத்தினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து சென்னை மாவட்டத்தினுடைய செயலாளராக எல்லாம் இருந்து தொண்டனாக இருந்து படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கு பாராளுமன்றத்தினுடைய குழு தலைவராக இருக்கிற எங்கள் மதிப்பிற்குரிய ஐயா TR Balu அவர்கள், அதை போலவே உழைப்பு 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 என்று இரவும் பகலும் உழைத்து கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் PK Sekar Babu அவர்களே, அதன் பிறகு நான் படிக்க போனால் அநேகமாக நான் படிக்கிறது மட்டுமே நேரம் ஆகிடும் நினைக்கிறேன். ஆகவே சேகர் பாபுவுக்கு எவ்வளவு பலம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு இந்த அழைப்பை காமிச்சாலே போதும். ஆகவே அப்படி இங்கே திரளாக வந்திருக்கிற இந்த பகுதி மக்களுக்கும் பெண்களுக்கும் திராவிட இயக்கத்தினுடைய தொண்டர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற இருவர் நம்முடைய இரண்டு கண்கள். அவர்கள் செய்திருக்கிற செயலை பார்க்கிற போது இவ்வளவும் முடியுமா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் செயல் செய்திருக்கிறார்கள். நான் உலகத்தினுடைய பல நாடுகளுக்கு போயிருக்கிறேன், பல பல்கலைக்கழகங்களை பார்த்திருக்கிறேன். ஐயா ஜெகத் அவர்களும் மரியாதைக்குரியவர் முனைவர் விஸ்வநாதன் அவர்களும் இரண்டு பல்கலைக்கழகங்களை நிறுவி இரண்டு பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தராக இருக்கிறார்கள். உலகத்திலேயே சிறந்த பல்கலைக்கழகங்களாக அந்த இரண்டு பல்கலைக்கழகங்களும் இருக்கின்றன. இரண்டு பல்கலைக்கழகங்களுக்கும் நான் போய் பார்த்தபோது அசந்து போயிருக்கிறேன். வெளிநாட்டிலே பல்கலைக்கழகங்களை பார்த்த நான் இவர்கள் பல்கலைக்கழகங்களை பார்த்த பிறகு நம்முடைய நாட்டிலேயும் இவ்வளவு பெரிய பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றனவே, அதை நடத்துகிற நம்முடைய ஜெகத்தையா அவர்களும் விஸ்வநாதன் ஐயா அவர்களும் பாராட்டுக்குரியவர்கள், மரியாதைக்குரியவர்கள், நம் நாட்டினுடைய கல்வியாளர்கள். அவர்கள் இருவருக்கும் இரண்டு கரம் கூப்பி நன்றியோடு வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன்.
நம் கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் பேசாமல் இருந்தால் தான் நாங்கள் பேசுகிறத நீங்கள் கேட்கலாம், அல்லது நீங்கள் பேசுகிறத நாங்கள் கேட்கணும். ஆக இங்கே வந்திருப்பது ஒரு நல்ல விழாவுக்கு உழைத்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கிற நம்முடைய ஐயா ஸ்டாலின் அவரை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிறோம். அவர் எப்படியெல்லாம் வந்தார், எப்படி இந்த இடத்துக்கு வர முடிந்தது, உழைத்தால் வர முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக என்ற குறளை சொல்லி, எதை நினைத்து எந்த லட்சியத்தை நோக்கி நாம் நடக்கிறோமோ அதில் உறுதியாக இருந்து கடுமையாக உழைத்து நாணயத்தோடு நடந்து வாழ்க்கையுடைய லட்சியத்தை நிறைவேற்றுகிற அந்த தன்மை நம்முடைய ஸ்டாலின் அவர்களிடத்திலே இருந்தது, இருக்கிறது. அதற்கு சாட்சி தான் இந்த விழாக்கள். ஸ்டாலினுடைய பிறப்பு எப்படி தெரியுமா? கலைஞர் அவர்கள் மெரினா கடற்கரையிலே பேசிக்கொண்டிருக்கிறார். ஒரு மாபெரும் கூட்டம். அவரிடத்தில் ஒரு பேப்பரை கொண்டு போய் கொடுக்கிறார்கள். வாங்கி பார்த்துவிட்டு கலைஞர் சொல்லுகிறார், இந்த நேரத்தில் எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறார் என்ற செய்தியை உங்களிடத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அத்தனாயிரம் மக்கள் மத்தியிலே ஸ்டாலின் சிறந்த செய்தியை கலைஞர் அவர்கள் சொல்லி பெருமைப்பட்டார். எப்போதுமே கலைஞர் பெருமைப்பட்டதோடு இருக்க மாட்டார், ஒரு நல்ல காரியத்தையும் செய்வார். அந்த என் மகனுக்கு இந்த மக்கள் முன்னாலே பெயர் வைக்கிறேன், அவருடைய பெயர் ஸ்டாலின் என்று கலைஞர் அவர்கள் இந்த மாபெரும் கூட்டத்திலே பெயர் வைத்தார். பெயர் வைத்ததனுடைய ஆரம்பத்திலிருந்து எவ்வளவு கஷ்டங்கள் வருகிறது, எவ்வளவு துன்பங்கள் வருகிறது, அதையெல்லாம் எப்படி தாங்கிக் கொள்கிறார்கள் என்பதற்காக உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டாலினுக்கு 3, 3.5 வயது வந்துவிட்டது. அவரை கொண்டு போய் பள்ளியிலே கொண்டு போய் சேர்க்கிறார். அந்த பள்ளியிலே அவர்கள் சொல்லுகிறார்கள், ஸ்டாலின் என்று பெயர் இருந்தால் நாங்கள் பள்ளிக்கூடத்திலே சேர்க்க மாட்டோம், ஸ்டாலின் பெயரை மாற்றுங்கள், பள்ளிக்கூடத்திலே சேர்க்கிறோம் என்று சொல்கிறார். கலைஞர் சொன்னார், என் பையன் பெயர் ஸ்டாலின், ஸ்டாலின் பெயரை மாற்ற மாட்டேன், பள்ளிக்கூடத்தை மாற்றுகிறேன். இந்த பள்ளிக்கூடத்தை மாற்றியவர் கலைஞர். மட்டும் கோபால்புரத்தில் கலைஞர் வீட்டில் அந்த ஸ்டாலின் வளர்ந்தார். எப்படி வளர்ந்தார்? தலைவர்களோடு வளர்ந்தார், பெரியார் கொள்கைகளோடு வளர்ந்தார், பகுத்தறிவோடு வளர்ந்தார்.
நமக்கு திராவிட கழகத்தின் திராவிட இயக்கத்துக்கு பாசறை வந்து நம்முடைய கோபாலபுரம் கலைஞருடைய வீடு தான். ஆகவே நம்முடைய ஸ்டாலினுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் என்று சொன்னால், அவர் கலைஞர் வீட்டில் வாழ்ந்து அந்த சூழலையே வாழ்ந்ததனாலே நம்முடைய ஸ்டாலின் திராவிடராக, திராவிட குடும்பத்திலே ஒருவராக வளரும் போதே கலைஞரோடு வளர்ந்த பெருமை ஸ்டாலினுக்கு உண்டு. இந்த வளர்ச்சிக்கு காரணம் அந்த அஸ்திவாரம். கலைஞர் பார்த்துக்கிட்டே இருக்கார், இந்த பிள்ளை எப்படி வரும். அவன் வர வர படிக்கிறதை விட நாடகத்தில் நடிக்கிறது, கதை எழுதுறது, பாட்டு எழுதுறது, விழாக்களுக்கு போய் பேசுறது, இப்படி வாழ்ந்து தலைவர்களோடும் இங்கே வந்து பெரியவர்களோடும் வாழ்ந்து தன்னை முழுமையாக ஒரு திராவிட இயக்கத்துடைய தொண்டனிலிருந்து தலைவராக வரக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி பெற்றார். இதை பார்த்து கொண்டிருந்த கலைஞர் அவர் நிச்சயமாக பெரிய ஆளாக வருவான் என்று மனதார வாழ்த்தி கொண்டே இருந்தார். அதனால் வாழ்த்தி கொண்டே சும்மா இருப்பார். இந்த கலைஞர் எதை எடுத்தாலும் சரி, அதுக்கு ஒரு முத்தாரம் வைக்கிற மாதிரி வேலை செஞ்சுட்டு தான் விடுவார். ஆகவே எல்லாம் உலகமெல்லாம் வாழ்த்தி பெரிய பெரியவர்களெல்லாம் உருவாக்கிய கலைஞர் தன் மகனை விட்டு விடுவாரா? ஆகவே தன் மகனை எப்படி ஆரம்ப எல்கேஜி எல்கேஜி படிக்க வைக்கிறாங்களோ அது மாதிரி கழகத்துக்கு ஒரு சிறந்த தொண்டனாக மாவட்ட செயலாளர், செயலாளர், ஓவிய எத்தனையோ செயலாளர்கள் இருக்காங்க. இந்த நம்ம சேர் போட்டுருக்கிற அழைப்பு பார்த்தால திராவிட இயக்கத்தில் எவ்வளவு நிர்வாகிகள், எவ்வளவு தொண்டர்கள், எவ்வளவு செயலாளர்கள், அவ்வளவு இருக்கு. ஆக எந்த அளவுக்கு கழகம் நிர்வகிக்கப்படுகிறது, எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறது இந்த தொண்டர்கள் எல்லாம் சாட்சி, செயலாளர்கள் எல்லாம் சாட்சி. ஆகவே தன்னுடைய மகனை உடனே தூக்கிட்டு போய் தலைவர் ஆக்கலை, செயலாளராக, மாவட்ட செயலாளராக, ஒவ்வொரு பகுதி செயலாளராக, இப்படியெல்லாம் படிப்படியாக வளர்த்து சென்னை மாகாணத்தினுடைய மேயராக ஆக்கி, அதன் பிறகு துணை முதல்வராக்கி, அதன் பிறகுதான் ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக ஆகியிருக்கிறார்கள். தூக்கி இந்த கலைஞருடைய பையன் அப்படிங்கிறதுக்காக தூக்கி கொண்டு போயிருக்காங்க. ஆகவே ஒன்றொன்னையும் சொல்லிக் கொடுத்து எப்படி நடக்கணும், எப்படி இருக்கணும், எப்படி கற்றுக்கணும், எப்படி அரசியல், அந்த கட்சியில் எப்படி நடக்கிறாங்க, இந்த கட்சியில் எப்படி நடக்கிறாங்க, இப்படியெல்லாம் சொல்லி தந்தையே குருவானான்.
கலைஞர் அவருடைய தந்தை, அந்த கலைஞர் அவர்களே ஸ்டாலினுக்கு குருவானார் என்பதை உங்களிடத்திலே மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்படி இருந்த ஸ்டாலின் அவர்கள் வளர்ந்து இயக்கத்துக்காக நாடகங்களை நடத்தி பிரச்சாரம் செய்து தமிழகமெங்கும் போய் பிரச்சாரம் செய்கிற ஒரு மனிதனாக வந்தார். அந்த சமயத்தில் வளர்ந்து வயதுக்கு வந்த பிறகு இளைஞரணி என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டார். அது எங்கே ஏற்படுத்தினாரு? கலைஞர் வீட்டிலேயே இளைஞரணி அணி ஆரம்பித்து அந்த இளைஞரணி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பலமாக பக்கபலமாக வருகிற அளவுக்கு ஸ்டாலின் இளைஞர் அணியை சிறப்பாக இளைஞர்களை வைத்து அந்த இயக்கத்தை ஆரம்பித்து தந்தைக்கு இந்தந்த அளவில் உதவி செய்ய முடியும் அந்தந்த அளவில் உதவி செய்து திராவிட முன்னேற்ற கழகம் வளர்வதற்கு பக்கபலமாக இருந்தவர் கலைஞரின் மகன் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் உங்களிடத்தில் சொல்லிக்கிறேன். ஆகவே அந்த இடம் வந்த பிறகு இந்த மிசான்னு ஒரு இது வந்தது, ஒரு நடவடிக்கை எடுத்து எல்லாரையும் கைது செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கைது செய்து வந்து கலைஞருடைய வீட்டுக்கு காவல்துறை வந்தது. உடனே கலைஞர் கேட்டார், என்னை கைது செய்ய போகிறீர்களா என்று. ஐயா, உங்களை கைது செய்ய வரவில்லை, உங்கள் மகன் ஸ்டாலினை கைது செய்ய வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். கலைஞர் அவன் பக்கத்தில் பிரச்சாரத்துக்காக வெளியே போயிருக்கான், நாளைக்கு காலையில் வந்துடுவான், காலையில் வந்த உடனே நானே உங்களுக்கு தொலைபேசியில் உங்களுக்கு சொல்கிறேன், நீ நாளைக்கு காலையில் வந்து அவனை கூப்பிட்டு போகலாம் என்று பெற்ற தந்தையே போலீஸில் பிடித்து கொடுப்பதற்கு தயாராக இருந்தான். அதுதான் ஸ்டாலின் அவருக்கு கிடைத்த பெருமை. மறுநாள் காலையில் ஸ்டாலின் வருகிறார். ஸ்டாலின் இந்த விஷயத்தை சொல்றார் கலைஞர். ஆகவே இப்போ போலீஸ் வரப்போகுது, நானே ஃபோன் பண்ணி வர சொல்ல போகிறேன், ஆகவே ஜெயிலுக்கு போவதற்கு தயாராக. கல்யாணம் ஆகி 5 மாதம்தான் ஆகிருக்கு, அதுக்குள்ளே ஜெயிலுக்கு போகணுங்கிற ஒரு நிலைமை, அந்த சூழல். ஆகவே கலைஞரே காவல்துறைக்கு ஃபோன் செய்கிறார். காவல் அதிகாரிகள்லாம் வருகிறார்கள். வந்த உடனே இந்த என் பையன் வந்துட்டான், கூட்டு போங்க என்று தந்தையே போர்க்களத்துக்கு அனுப்புவது போல போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வைத்தார் என்பதை உங்களிடத்திலே பதிவு செய்கிறேன். எப்படியெல்லாம் வந்தோம், எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், எப்படியெல்லாம் சிறைக்கு போனோம் அப்படிங்கிறத உங்கள் மனதில் சொல்கிறேன். ஏன்னா அவ்வளவு தியாகங்கள் செய்த பிறகுதான் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கும். அப்படிப்பட்ட ஸ்டாலினை கூட்டி கொண்டு போனார்கள். அந்த சிறையில் என்ன நடந்தது என்பது ஐயாவுக்கெல்லாம் தெரியும். அவர் எப்படியெல்லாம் அடித்தாங்க, எப்படியெல்லாம் பூட்ஸ்காலால் மிதித்தாங்க, அப்படியெல்லாம் நம்முடைய சரித்திரம் சொல்லுகிறது. ஸ்டாலினை மட்டும் அங்கே சிட்டி பாபு என்கிற தொண்டர் இல்லாமல் இருந்திருந்தால் ஸ்டாலின் அன்னைக்கு அடிச்சே கொண்டிருப்பாங்க. ஆகவே ஆரம்பமே அவருடைய வாழ்க்கை அடிவாங்குவதும் சிறைக்கு போவதும் இப்படி தொண்டு செய்வதுமாக ஸ்டாலின் வாழ்க்கை ஆரம்பித்தது. அதன் பிறகு அவர் மேயராகவும் இணை முதல்வராகவும் வாழ்ந்தபோது அதில் பல கஷ்டங்கள். நீங்கள் மேயருக்கு சார்பாக நீங்கள் பிரியமாங்கி வந்திருக்காங்க. அப்படி மேயராக இருக்கிற ஸ்டாலினுக்கு துணை முதல்வராகவும் இருக்கக்கூடாது, மேயராகவும் இருக்கக்கூடாது, ரெண்டில் ஒரு பதவியில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பதவியை ஒதுக்கி விட்டுட்டாங்க. ஆகவே அந்த கிடைத்த பதவியையும் பறித்து கொள்கிற அளவுக்கு ஒரு நிலைமை இருந்தது. அதையும் பொறுத்து கொண்டார். பொறுத்து கொண்டு தன்னால் முடிந்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வளர்ச்சியை அதை நோக்கி அவர் வாழ்ந்தார். அதன் மூலமாகத்தான் பல தேர்தல்களிலே நாம் வெற்றி பெற்றோம். பல தேர்தல்களிலே இளைஞர்கள் நம்மிடத்திலே வந்து சேர்ந்தார். அந்த இளைஞர்கள் வந்து சேர்ந்ததிலே தான் நமக்கு அன்பகத்தை நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் வாங்கி இளைஞர்களெல்லாம் அங்கே வந்து திமுகவுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும், இளைஞரணி திமுகவுடைய சகோதர அணி என்று சொல்லி அந்த அன்பகத்தை யாருக்கு கொடுக்கறது? நம்ம இயக்கத்தில் பல பிரிவுகள் இருக்குது. எந்த பிரிவு கொடுப்பது? நம்முடைய பேராசிரியர்கள் இருக்கிறாரே, அவர் கல்லூரியிலே மட்டும் பேராசிரியர் இல்லை, நம்முடைய கழகத்துக்கே பேராசிரியர் அன்பழகன் அவர்கள். அவங்க ஸ்டாலினை கூப்பிட்டு எல்லாரும் போட்டி போட்டு அந்த அன்பகத்தை கேட்குறாங்க. நான் ஒரு முறையை வச்சுருக்கேன், 10 லட்சம் ரூபா யார் முதல்ல கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அன்பகத்தை கொடுக்கலாம் அப்படின்னு கழகம் முடிவெடுக்குது. நீ 10 லட்சம் ரூபா கலெக்ட் பண்ண கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க.
நிச்சயமாக முடியும், நிச்சயமாக கலெக்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கலெக்ஷன் ஆரம்பித்தாங்க. அவர் பண்ணாமல் இருப்பாரா? ஒரு மகாநாடு, மாநில மகாநாடு, திமுக மாநில மகாநாடு. அப்போ கட்சியில் பணம் இல்லை, கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணா அவர்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இவ்வளோ இவ்வளவு பணம் கலெக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னபோது கலைஞரை பார்த்து நீ 10 லட்ச ரூபாய்க்கு மேலே கலெக்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னார். கலைஞர் அவர்கள் நிச்சயமாக பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 11 லட்சம் ரூபாய் இந்த மாநில மாநாட்டிலே கலைஞர் அவர்கள் கலெக்ட் பண்ணி கொடுக்கணும். கலைஞர் உறுப்பினராக எம்எல்ஏக்கு நிற்கிற போது அண்ணா எல்லாருடைய பேரையும் படிச்சுட்டு வர்றார், யார் யார் எந்த தொகுதின்னு. அப்போ கலைஞர் இருக்கிற தொகுதி வந்தபோது கலைஞர் சொல்ல 11 லட்சம் ரூபா அந்த தொகுதியில் நிற்கிறேன்னாரு. ஆகவே அண்ணா வந்து அவருக்கு பட்டப்பேர் வச்சு கூப்பிடுற அளவுக்கு கலைஞர் பணி செஞ்சார். ஆகவே தந்தை 11 லட்சம் ரூபா கொடுத்த போது மகன் 10 லட்சம் ரூபாய் கொடுத்து அன்பகத்தை பெரியார் நம்முடைய பேராசிரியரிடத்திலே வாங்கி கொண்டார் என்பதை உங்களிடத்தை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதன் மூலமாகத்தான் கட்சிக்குள்ளே வந்து அன்பகத்தில் இளைஞரணி வச்சு படிப்படியாக வளர்த்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த இளைஞரணி பக்கபலமாக இருந்தது, இருக்கிறது, இருக்கும் என்பதை சொல்லி அந்த இளைஞர்களை எல்லாம் மூலமாக பாராட்டுகிறேன். அவரிடத்துல இருந்து நம்முடைய கலைஞர் அவர்கள் நிச்சயமாக அவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கலாம் என்று முடிவு பண்ணி, அது வெறும் மகனுக்காக அல்ல, ஸ்டாலினிடம் இருந்த திறமைக்காக கலைஞர் அவர்கள் அந்த பதவியை கொடுத்தார். இதனால் இவன் ஒழிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று வள்ளுவர் சொல்லுவார். இந்த காரியத்தை இவன் முடிப்பான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காரியத்தை அவரிடத்தில் கொடுக்க வேண்டும். கலைஞர் அதைத்தான் செய்தார். ஸ்டாலினை படிப்படியாக வளர்த்து இவன் இந்த காரியத்தை செய்வான் அப்படின்னு உணர்வுபூர்வமாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொறுப்புகளை நம்முடைய ஸ்டாலின் அவர்களிடத்திலே கலைஞர் அவர்கள் கொடுத்தார்கள் என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் உங்கள் முன்னாலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கழகத்துக்கு வந்து நாடகங்களெல்லாம் நடித்த போது முதல் முதல் நடித்த நாடகத்துக்கு பேர் ஒரே ரத்தம்.
அந்த நாடகமே இந்த ஜாதி உயர்வு தாழ்வு இதெல்லாம் வச்சு பண்ணக்கூடிய அந்த நாடகத்தில் நந்தகுமார் கேரக்டர். அந்த நந்தகுமார் இடத்தில் கதாநாயகனாகவும் ஸ்டாலின் அவர்கள் நடித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல தொலைக்காட்சியில் பல சினிமாக்களில் நடித்து கலைத்துறைக்கும் அவர் எங்களுக்கு தொண்டு செய்திருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். திரையுலகத்தில் சினிமா மூலமாக எங்களுக்கு பல உதவிகளையும் பல விருதுகளையும் கொடுத்து எங்களுக்கெல்லாம் என்ன பேர் தெரியுமா? இந்த சினிமாக்காரனுக்கெல்லாம் கூத்தாடின்னு பேர். திராவிட முன்னேற்ற கழகம் வருகிற வரையில், அண்ணா வருகிற வரையில், கலைஞர் வருகிற வரையில் நாடகங்களிலே பங்கு பெற்ற எங்களுக்கெல்லாம் கூத்தாடிகள் என்று பெயர். அண்ணாவும் கலைஞரும் வந்த பிறகுதான் நாங்களெல்லாம் கலைஞர்கள் என்று போற்றப்பட்டோம். எங்களுக்கு ஒரு மரியாதை கிடைத்தது என்று கழகத்துக்காக நாங்கள் பாடுபட்டோம். எங்களுடைய வளர்ச்சிக்காக கலைஞர்கள் பாடுபட்டு விட்டாங்க. அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திரைத்துறைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. இருவரும் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு கொள்கைகளை வளர்த்தோம், சுயமரியாதையை பரப்பினோம். அப்படி பரப்புவதற்கு கலை உலகம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு துணையாக இருந்தது. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட விருதுகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தாலே கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை எனக்கு துணையாக நாசர் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். ஒரு நல்ல கைதுட்டாங்க, அவர்கள் தான் தலைவர். ஆகவே அப்படிப்பட்ட நாசர் அவர்களையும் நானும் சென்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் கலை உலகத்துக்கும் விருதுகளையும் எங்களுக்கு வேண்டிய உதவிகளையும் செய்த தலைவருக்கும் உங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் நம்முடைய ஸ்டாலினுடைய 72வது வயதில் எங்கள் சார்பில் அவரை வாழ்க வாழ்க, தொடர்ந்து உங்கள் பணிகள் நடக்க என்று நான் வாழ்க்கிறேன். எனக்கு ஒரு உத்தரவு வேறு போட்டிருக்காரு சேகர் சார், 15 நிமிஷத்துக்கு மேலே பேசக்கூடாது சார். 100 வருஷம் ஒரு இயக்கத்தை நடத்தி இன்று பல முறை நம்ம ஆட்சியில் இருந்து இன்னைக்கு ஆட்சியில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு என்னென்ன மக்களுக்கு செய்யலாம், என்ன செய்ய முடியும் அப்படின்னு நம்ம பாராட்டிட்டு இருக்கிறோம், போற்றிட்டு இருக்கிறோம். அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த இயக்கம்தான்.
இப்போ இந்த டேர்ம்னு சொல்லுவாங்க, இந்த டேர்மில் நம்முடைய ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிற இந்த ஆட்சி இந்த 5 வருஷ காலத்துக்குள்ள என்னென்ன செஞ்சிருக்கு தெரியுமா? ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன பணிகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காரு தெரியுமா? சார், பெண்களுக்கு பஸ்ஸில் போனால் பணம் இல்லை, பாஸில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் ஸ்டாலின் அவர்கள். பெண்களுக்கு மாதம் 1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் வரையிலும் பணமாக உதவி தொகை கொடுப்பதற்கு முடிவாகி இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கைதுக்கு பத்திரம் சார், என்ன செஞ்சிருக்கோம், என்ன செய்கிறோம், என்னென்ன செய்ய முடியும்? இது ஆரம்பம். இதுதான் ஃபஸ்ட்டு டேர்ம் நம்முடைய ஸ்டாலினுக்கு. ஃபஸ்ட்டு டேர்ம்லேயே இவ்வளோ செஞ்சிருக்காரு. அடுத்து பெண்கள் சொத்து வாங்கினா அவங்களுக்கு பத்திரத்தில் 1% தான் டேக்ஸ் வந்து அவங்களுக்கு 1% தான். யாருக்கு? பெண்கள் சொத்து வாங்கினா அவங்களுக்கு வரி கட்ட வேண்டியது 1% என்று சட்டம் இயற்றி இருக்கிறார். கைதட்டு பத்தலை. நான் இந்த கைதட்டே கேட்டு பழக்கப்பட்டவங்க. எங்களுக்கு பழக்கம், நான் ஆசிரியர்கள்லாம் வந்தால் கைதட்டு கேட்கணும், விசில் கேட்கணும், கத்தணும், அந்த மாதிரி இருந்தால் தான் எங்களுக்கு பேசுறதுக்கே ஒரு மூடு வரும். நம்ம ஸ்டாலின் இவ்வளவு செஞ்சிருக்காரு. முதல் தடவையிலேயே இவ்வளவு சாதனை. இன்னொரு பெரிய சாதனை சொல்லட்டுமா? மாணவர்கள் பள்ளிக்கு வருகிறார்கள், இந்த மழலைகள், அவங்களுக்கு காலை உணவு தமிழகமெங்கும் கொடுக்கப்படுகிறது. பசியோடு வர்றான், அவங்க வீட்டில் பண்ண முடியுமோ முடியாதோ தெரியாது. அந்த பிள்ளை பசியோடு உட்காந்துருக்குமா? பசியோடு படிக்குமா? படிக்க முடியுமா? இன்னைக்கு பள்ளிக்கு வருகிற அத்தனை பள்ளிகளுக்கும் காலை உணவு வழங்கப்படுகிறது. நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் வழங்குகிறார்கள். ஆகவே இது மாதிரி விஷயங்கள் நிறைய செஞ்சிருக்காரு. எல்லாம் சொன்னால் இவர் சேகர் சாரனை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி திருடுவார். ஆகவே இவ்வளவு விஷயங்களையும் முதல் தடவையிலேயே சாதனையாக செய்திருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருந்து பல காரியங்களையும் செய்ய வேண்டும். இப்போ வந்து மொழிக் கொள்கையில் நாங்கள் 2 மொழி தான் அமைப்போம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காரு. நம்மளுக்கு வந்து எம்பி சீட் குறைஞ்சி போயிடும் போல இருக்கு. அது குறையாமல் இருக்கிறதுக்காக ஸ்டாலின் டெல்லிக்கு போல மற்ற மாநிலங்களுக்கு இருக்கிற முதலமைச்சர்களை எல்லாம் சென்னைக்கு அழைத்து அவங்களுடைய தலைமையில் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என்று விவாதிக்கிற அளவுக்கு தன்னை இந்தியாவுடைய ஸ்டேட்ஸ்மேனாக ஆக்கி கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இவ்வளவு காரியம் நடந்திருக்கிறார். ஆகவே நான் அவரை வாழ்த்துகிற போது பெரியாரை போல, அண்ணாவை போல, கலைஞரை போல மூவருமாக சேர்ந்திருக்கிற ஸ்டாலின் அவர்களே, அந்த மூவருடைய புகழும் மூவருடைய பெயரும் மூவரும் செய்திருக்கிற சாதனைகளும் உங்களிடத்தில் இருந்து வர வேண்டும். அதற்கான பலம் உங்களிடத்தில் இருக்கிறது. நீங்கள் வெறும் ஸ்டாலின் இல்லை, பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் கலந்த ஸ்டாலின். ஆகவே உங்களிடத்தில் நான் இரண்டு கரம் கூப்பி மக்களுடைய சார்பில், பெரியாருடைய சார்பில், அண்ணாவின் சார்பில், கலைஞர் சார்பில் அவர்கள் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றி கொடுங்கள். அவருடைய கனவுகள் 100 வருடமாக காத்து கொண்டிருக்கிறது. அந்த வேகத்தில், இந்த வேகத்தில் இந்த காரியங்களை எல்லாம் செய்து இருண்டு போயிருக்கிற பகுதியை ஒளிமயமாக உதய சூரியன் உதிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் காரணமாக இருக்க வேண்டும். இவ்வளவு விஷயம் சொன்னீங்க, இத்தனை விஷயம் இப்பவே பண்ணியாச்சு. இந்த பண்ணின விஷயத்தை எல்லாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து சாதனை இவ்வளவும் பண்ணியிருக்காரப்பா, இன்னும் தொடர்ந்து அந்த சாதனைகள் தொடர வேண்டுமானால் நம்முடைய மரியாதைக்குரிய ஸ்டாலின் 26லேயும் முதலமைச்சராக வர வேண்டும். 26லேயும் முதலமைச்சராக வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பதவியேற்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அதற்கெல்லாம் நீங்கள் துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்க வாழ்க, உங்கள் தொண்டுகளும் செய்திகளும் தொடர வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.